அம்மா அம்மா, இப்ப திடீர்னு ராஜியும் மீனாவும் என்ன பாக்குறதுக்கு ஸ்கூலுக்கே வந்துட்டாங்க.
ஏண்டி அவங்க எதுக்கு வந்தாங்க?
தெரியலம்மா, அவங்களுக்கு என் மேல என்னமோ சந்தேகம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேம்மா.
என்ன சந்தேகம்?
ஆ, அன்னைக்கு கேட்டாங்கல்ல சர்டிபிகேட் விஷயத்துல ஏதாவது பிரச்சனையான்னு.
ஆமா, நீ கூட எதையோ சொல்லி சமாளிச்சேன்னு சொன்னியே.
அ- அதான் அ- அத ஒருவேளை அவங்க நம்பல போலமா, அதுக்குதான் இவ்ளோ தூரம் வந்திருக்காங்க.
சரி விடு மயிலு, ஸ்கூலுக்கு வந்ததுனால என்ன ஆயிட போகுது?
எனக்கு அதெல்லாம் தெரியல. ஆ, ஆனா ஏதோ காரணமா தான் வந்திருக்காங்க. பெருசா எனக்கு என்னமோ ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னு தோணுதுமா.
பெருசா வந்த பிரச்சனையே நான் எப்படி சமாளிச்சேன்னு நேத்து நீ பார்த்த இல்ல? அப்புறம் எதுக்கு இப்ப நீ வரப்போற பிரச்சனையை நினைச்சு கவலைப்படுற? என்ன வந்தாலும் சமாளிச்சுக்கலாம் விடு. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கண்டதையும் யோசிச்சுட்டு இருக்காத, புரியுதா?
அ- அம்மாமா, அது இல்லம்மா, நான் சொல்றேன்.
ஐயோ இப்பா, ஏய் அந்த சத்தம் ஏன் காதை அடைக்குதுடி?
அ- அம்மா,
நீ போ, நீ போய் வேலையை பாரு.
அ- அம்மா,
பிரச்சனை வரத்துக்குள்ள பறக்காத. ஏதாவது பிரச்சனை வந்தா அப்புறம் பாத்துக்கலாம்.
ஆ, ஆ.
வைக்கிறேன்.
ஹலோ அம்மா, அம்மா, அம்மா.
பா, என்ன கத்து கத்துதுங்கப்பா இந்த பிள்ளைங்க.